பட்டோ ஏய் ஒன்றும் பண்ணாதடா, உனக்கு ஹாய் சொல்ல தான்டா வந்து. ஏய் நல்லா இருக்கானே இவன். Okay okay. ஏய் மக்களே, அப்படியே முசு முசு முசுன்னு என்னண்ணா இவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
ஆமாங்க.
அண்ணா இப்போ நம்ம வந்து நம்ம வெட்டின கறி வந்து நம்ம கிரேவி மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களாண்ணே.
ஆமாங்க.
இப்போ வந்து இது கிலோக்கு எவ்வளோண்ணா வாங்குறீங்க நீங்கள் செஞ்சு தர மாதிரி இருந்தால்?
செஞ்சு கொடுக்காம கிலோவுக்கு இரநூ.
இப்போ இதுக்கு வந்து இதுக்கு தீனி என்னென்னு?
இதுக்கு வந்து பெ பெரிய கறி தான் கொடுக்குதுங்க.
ஆ
அதை விட்டிங்கன்னா ஈரல் டெய்லி முட்டை ஒன்று கொடுக்குதுங்க.
Okay okay okay.
ஆனால் புறா இது கறிக்கு தான் நான் கொடுக்குதுங்க. முன் முந்நூற்றம்பது ரூபாங்க ஜோடி.
கறிக்கு தான் கொடுக்குறது. முந்நூ ஜோடி முந்நூற்றம்பது ரூபா.
ஜோடி முந்நூற்றம்பது.
Okay okay.
இது மாதிரி பேன்சி புறாலாம் இருந்தால் ஐநூறுரூவா.
இது வந்து குர்பானி டைமில் வந்து செம்பிளி கடை உங்களுக்கு தெரியும், நல்லா ஃபேமஸாகவே நம்ம ஏரியா பக்கம் போயிட்டுருக்கு.
ஆமாங்க.
நீங்கள் கடாலாம் என்ன ரேட்டுக்குண்ணா தரீங்க, எப்படி தரீங்க?
ஆனால் கிலோ நானூற்றம்பது ரூபா ரேட்டுக்கு தர்றோங்க.
கடிக்காது தானே?
அதெல்லாம் கிடைக்காதுங்க.
ஏய் ஓ நகம் போடுது. ஏய் என்னது புயல் வேகத்தில் வரீங்க? ஏய்
கை கொத்திடுங்க.
கொத்திருங்களா? அது கடிக்குங்களா?
இது கை பழக்கம் இல்லை.
நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிந்து கோழி கடைக்கு தான் மக்களே வந்திருக்கோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா பெட் ஷாப்பும் இருக்குது மக்களே. ஓவராலாக பேர்ட்ஸ்லேருந்து எல்லா ஐட்டமும் வச்சுருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, இப்போ பக்ரீத் வரப்போது அந்த குர்பானி கெடாவும் இவங்கள்ட்ட இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் நம்ம வந்து கோழி வாத்து இந்த மாதிரி ஏதாவது எடுத்து கொடுத்தோம்னா அதை இங்கேயே வெட்டி நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சு கொடுத்துறாங்க மக்களே. அதை தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நான் தான் yasar, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காசு இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
Money comes today cost tomorrow. Yeah காசு க- க- ஆமா இல்ல அதுக்கு என்னப்ப?
ஸோ கடையோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே தான் மக்கள் இருக்குது சிந்து கடைன்னு. நான் மட்டும் வரல, என் கூட வந்து சில அண்ணனுங்களும் வந்திருக்காங்க, தம்பிகளும் வந்திருக்காங்க. ரேஜனா, சேகனா, தௌஃபிக்கே, ஐயாசு, ஹாய் சொல்லுங்க எல்லாம்.
சொல்லு யாசரே. சொல்லுப்பா.
அப்படியே எல்லாம் அட்டென்ஷனில் நிற்கிறீங்க.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு.
அண்ணா இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம்? இங்கே
இங்கே சிக்கன் வறுவல், அவ்வளோதான்.
சிக்கன் வறுவல் போட்டுருவோமா? வேறு காடை.
காடை, அப்புறம் அவ்வளோதான். புரோட்டா மீதி எக்ஸ்ட்ரா அப்புறம் பண்ணிக்க வேண்டியது எதாக இருந்தாலும்
சரி ஓகே, அதை நம்ம பண்ணிக்கலாம். அப்படியே அதே மாதிரி உள்ளே என்னென்ன பெட்ஸ் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத அதையும் நம்ம இன்றைக்கி சுற்றி பார்க்கலாம்.
அதை பார்த்துக்கலாம்.
வாங்க உள்ளே போவோமா?
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கண்ணா, நல்லா இருக்கிறேங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா மக்களுக்கு.
என் பேர் கண்ணன்.
ஓகேண்ணே. நம்ம கடை வந்து எந்த இடத்துல எக்ஸாக்டாக அமைஞ்சிருக்கு?
இங்கே சோழ கொடுமுடிக்கு பக்கத்தில் சோளக்களி விலைங்க.
சோளக்காளிபுரத்தில் நம்ம கடை அமைஞ்சிருக்கு. ஓகேண்ணே. இப்போ நம்ம கடையில் வந்து என்னென்ன ஐட்டம் நாங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், கொடுத்துட்ருக்கோம்?
நம்ம நிறையா பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழி, பிராய்லரு, வாத்து, முயல், காடை, புறா, வான்கோழி, அது இல்லாமல் கலர் மீனுங்க, லவ் பேர்ட்ஸு, காட்டையிலு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்கண்ணே. ஆ எல்லாமே பண்ணிட்டோம். ஓகேண்ணே.
எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
இப்போ நம்மள்ட்ட வந்து நம்ம கோழியோ இல்லை வாத்தோ பிடிச்சி கொடுத்தாலும் நீங்கள் செஞ்சு கொடுத்துட்றீங்களாண்ணே?
ஆனால் வறுவலாகவும் செஞ்சு கொடுத்துட்டு க்ளீன் பண்ணி நீட்டாக வெட்டி கொடுத்துருவோங்க.
நீட்டாக வெட்டி கொடுத்துறீங்க. இப்போ நான் வந்து நான் வெளியூர்லேருந்து வரேண்ணே, எனக்கு தேவை ஃபோன் பண்ணி சொன்னால் நீங்கள் பண்ணி கொடுத்துறீங்களா?
ஆ ஃபோன் பண்ணிச்சுன்னா ஒரு மணி நேரத்தில் செஞ்சு கொடுத்துருவோம்.
ஒரு மணி நேரத்தில் செஞ்சு கொடுத்துறீங்க. ஓகேண்ணே.
செஞ்சு கொடுத்துருவோம்.
இப்போ நமக்கு வந்து ஒரு கோழி ஒன்று முழுசாக வேணுண்ணே.
சரி
நீங்கள் அப்படியே நான் செய்கிறத நம்ம நீங்கள் சாப்பிட்டும் பார்த்தாலும் அப்படியே நம்ம இட இடத்தையும் சுற்றி பார்த்தாலாண்ணே.
சரி.
ஒரு கோழி ஒன்று பிடிங்கண்ணே, நமக்கு வேணும் செஞ்சிடணும். நல்லா பெருசாக ஒன்று பிடிங்க.
பிராய்லர் வந்து இன்னைக்கு ரேட் என்னென்ன வருது?
பிராய்லரை வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபதுங்க.
நூற்றி எழுபது.
எழுபது.
ஓகே ஓகேண்ணே.
கறியாக வாங்கினீங்கன்னா ஒரு கிலோவுக்கு மூணு முட்டை கொடுக்குறோங்க.
கறியாக வேணால் ஒரு கிலோக்கு மூணு முட்டை கொடுத்துட்றீங்க.
மூணு மூணு முட்டை ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
சுகுணா தாங்க, கம்பெனி கோழி தாங்க.
சுகுணா தான். ஓகே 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 ஓகேங்கண்ணே.
அதே மாதிரி நான் நாட்டுக்கோழி பார்த்தா ஒரிஜினல் தான், கிராஸுங்கிறது கிடையாதுங்க.
கிராஸுங்கிறது கிடையாது.
கிடையாது.
ஓகேண்ணே. இப்போ நம்ம அதை அறுத்து கொடுத்துட்டா நீங்கள் க்ளீன் பண்ணி நமக்கு எல்லாம் செஞ்சிருவீங்க.
ஆ செஞ்சு கொடுத்துருவோங்க.
சரிண்ணே, நம்ம போகலாண்ணே. மக்களே இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழி வந்து பிராய்லர் ஒன்று எடுத்து செய்ய கொடுத்துருந்தோம். ஏ இருங்கடா இருங்கடா, ஒன்றும் பண்ணலடா ஒன்றும் பண்ணலடா ஒன்றும் பண்ணலடா. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து காடையும் பிடிச்சிருக்கோம். காடை பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து நூற்றி நாற்பது ரூபாயாமா இங்கே. ஸோ ஒரு காடையும் செய்ய கொடுத்துடலாம் மக்களே. வாங்க அதையும் நம்ம உள்ளே போய் கொடுப்போம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லைடா. அண்ணா இப்போ இங்கே அந்த மாடு நிற்கிது இல்லைண்ணே, இது என்ன வகைண்ணே, என்னென்ன சொல்லுவாங்க?
ஆமாங்க. இது கிரு மாடுங்க.
கிர்ரு மாடுங்களாண்ணே.
ஆமாங்க.
இது எந்த ஏரியாவை சார்ந்ததுண்ணே?
இது ஆந்திராங்க.
ஆந்திரா.
ஆந்திரா அந்த
ஓகேண்ணே. இப்போ நம்ம இது என்ன பர்பஸ்க்காக இங்கே வச்சுருக்கோண்ணே?
இது நம்ம சொந்த யூஸ்க்கு தான் வச்சுருக்கோங்க.
சொந்த யூஸுக்கு தான் வச்சுருக்கோம்.
சொந்த யூஸ்க்கு தான் வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேண்ணே. சரி ஓகேண்ணே. இப்போ நம்ம உள்ள பட்டியல் என்னென்ன இருக்குது நம்மள்ட்ட அடுத்து?
உள்ளே பார்த்தீங்கன்னா கூஸ் வாத்து இருக்குங்க, நாட்டுக்கோழி இருக்குங்க, வாத்து அது மாதிரி இருக்குங்க.
ஓகேண்ணே. ஓகே. உள்ள செம்புலி கடாவும் இருக்க மாட்டேங்குதுண்ணே.
ஆ செம்பிளி கடை இருக்குங்க.
இப்போ பக்ரீத் வேறு வந்துருச்சு மக்களே, உங்களுக்கு தெரியும். அது பக்ரீத்துக்கும் சேல் பண்ணிட்டு இருக்கீங்களாண்ணே?
ஆ பக்ரீத் கொடுத்துக்கிட்டு பார்க்கலாம்.
சரி பார்க்கலாங்களா? அதை அப்படியே உள்ள போவோம் வாங்கண்ணா போவோம். அண்ணா இப்போ இந்த செம்புலி கடைலாம் இருக்குல்லண்ணே, நம்மள்ட்ட இது எத்தனை உருப்படிண்ணே இருக்குது?
ஆமாங்க.
இப்போ
அண்ணா நம்ம ஊர் பார்த்தா நாற்பது இருக்குங்கண்ணா.
நாற்பது உருப்படி பக்கம் இருக்குது.
நாற்பது இருக்குங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ வந்து இது வந்து குர்பானி டைமில் வந்து செம்புலி கடை உங்களுக்கு தெரியும், நல்லா ஃபேமஸாகவே நம்ம ஏரியா பக்கம் போயிட்டுருக்கு.
ஆமாங்க.
நீங்கள் கடாலாம் என்ன ரேட்டுக்குண்ணா தரீங்க, எப்படி தரீங்க?
அண்ணா கிலோ நானூற்றம்பது ரூபா ரேட்டுக்கு தர்றோங்க. உய் உயிரோட உயிரோட ஆர்டர் தரல, வெயிட் கணக்கு தாங்க.
உயிரடையாக தான் தரீங்க, அப்படியே ஆடாக தர மாட்டீங்க. ஓ வெயிட் கணக்கு தான். கிலோ நானூற்றம்பது ரூபானா கொடுத்துக்கிறீங்க.
வெயிட் நானூற்றம்பது.
ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் என்ன வெயிட்ண்ணே வரும்? இப்போ நம்ம அந்த கடாலாம் நல்லா பெருசாக தெரியுது இல்லைண்ணே?
அண்ணா அதெல்லாம் ஐம்பது கிலோ வரும்.
ஐம்பது ஐம்பது கிலோ வரும்.
நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது கிலோ வருங்க. ஐம்பது கிலோ வருங்க.
ஓகேண்ணே. எனக்கு இன்னொரு சந்தேகண்ணே, இப்போ வந்து நம்ம உயிரடையாக வாங்குறோம்ல, உயிரடையாக வாங்குறப்ப நம்ம அந்த கழிச்சோம்னா தோல் அதெல்லாம் போகும்ல, அது எவ்வளோண்ணே போகும்?
ஆறு கிலோ போயிருங்க.
ஆறு கிலோ போயிடும்.
ஆறு கிலோ போயிருங்க.
தோலுக்கு மட்டுமா இல்லை மொத்தமாகவே சொல்கிறீங்க?
மொத்தத்தில் ஒரு கிடாய்க்கு ஆறு கிலோ ஏழு கிலோ போயிடும்.
ஆறு கிலோ ஏழு கிலோ போயிடும். உயிரடை நானூற்றம்பதாங்கண்ணே.
நானூற்றம்பதுங்க.
ஓகேண்ணே. அண்ணா இப்போ நம்மள்ட்ட வாத்தெல்லாம் என்ன ரேட்டுங்கண்ணா?
வாத்து பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாங்க ஒரு வாத்து.
ஓகேங்கண்ணா.
வாத்துக்கு ரெண்டு முட்டை ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க.
வாத்துக்கும் ரெண்டு முட்டை ஃப்ரீயாக கொடுத்துருவீங்க, வெட்டியும் கொடுத்துருவீங்க.
ஆ ஃப்ரீயாக கொடுத்துட்டு வெட்டியும் கொடுத்துருவோங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
வெட்டியும் கொடுத்துருவோங்க.
இதுண்ணே வான்கோழி
வா வான்கோழி நானூறுரூவாங்க கிலோ.
கிலோ நானூறுரூவா.
கிலோ நானூறுரூவா.
இப்போ இந்த இது வந்து வான்கோழி எவ்வளோண்ணா இருக்கும் எடை?
இது ஏழு கிலோ வெயிட்டில் இருக்குங்க.
உயிரை ஏழு கிலோ வரும்.
ஏழு கிலோ அஞ்சு கிலோ உங்களுக்கு எது வேணாலும் வாங்கிக்கலாங்க. வான்கோழி எப்போவுமே இருக்குங்க.
ஓகே ஓகே. எப்போவுமே நம்மள்ட்ட ரெகுலராக இருக்கிறது தான்.
எப்போ ரெகுலராக இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. இதுக்கெலாம் வந்து தீனிலான கம்பு சோளம் நம்ம முறைப்படி எல்லாம் வீட்டில் தான் பராமரிச்சுட்ருக்கோம்.
தீனி கம்பு சோளம் தான் போட்டுக்கிட்டு இருக்குங்க. ஆமாங்க, பண்ணிக்கிட்டு இருக்குங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இந்த வாத்து பேர் என்னென்ன சொன்னீங்க?
இது மணிலா வாத்துங்க.
இது மணிலா வாத்து.
ஆமாங்க. இது கறிக்கு ஆகுங்க.
ஓகே. ஆஹா, இது எவ்வளோண்ணா வருது?
இது முந்நூறுரூவாங்க.
முந்நூறுரூவா வருது. ஓகே ஓகே.
முந்நூறுரூவா உயிரோட முந்நூறுரூவாங்க.
இது பார்க்க நல்லா இருக்குண்ணா, நம்ம வாத்தோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆ நல்லா நல்லா இருக்குது. கறி டேஸ்ட்டாகவும் இருக்குங்க.
ஓகேண்ணா. அந்த பக்கம் இருக்கிறதுண்ணே கூஸ் வாத்து.
அது கூஸ் வாத்துங்க. ஆமாங்க.
ஓ, இது நல்லா பெருசாக இருக்குண்ணே, இந்த படத்துலலாம் பார்க்குற மாதிரி இருக்குது.
ம் அது பெரிய வாத்துங்க. ம் ஆமாங்க.
இவன் கடிப்பான்ல?
ஆ இது ஆள் புது ஆள் வந்தால் கொத்த வருங்க.
ஆஹா, நாய்க்கு சமங்களா?
ஒரு நாய்க்கு சமம் அது. ஆமாங்க.
அந்த அளவுக்குங்களா?
ஆமாங்க.
Okay okay okay.
இது ஜோடி ஐயாயிரரூவாங்க.
ஜோடி ஐயாயிரம் ரூபாய்ங்களாண்ணா?
ஐயாயிரரூவாங்க.
என்ன காரணம் இது ஜோடி ஐயாயிரம் ரூபாண்ணா?
இது ரகமே இது அவ்வளோதாங்க ரேட்டு.
ஓகே ஓகே. இது வந்து வளர்த்துருக்காவா மெயினாக இல்லை அழகுக்கு தான் வளர்த்துவாங்க?
வளர்த்து அழகுக்கு தான் வளர்த்துவாங்க. ஒவ்வொருத்தர் கறி சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த ரேட் போட்டு சாப்பிட மாட்டாங்க. நம்ம ஏரியாவில் சாப்பிடுவாங்க.
சாப்பிட மாட்டாங்க, மெயினாக வந்து அழகுக்கு தான்.
அழகுக்கு தாங்க.
அண்ணா இது என்னண்ணா சிப்பி பாருங்களாண்ணே?
இது கன்னிங்க.
கன்னி. அப்பா
ஆள் ஆ எல்லாம் கு கொடுக்குறதாங்க கொடுக்குறதாங்க.
இதெல்லாம் கொடுக்குறது தானே எல்லாமே? ஓகே. இது என்ன எத்தனை மாதம் குட்டி அந்த மாதிரி சொன்னாங்கண்ணே?
ஆனால் இது ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க.
ஒன்றரை வருஷம் ஆகுது. ஓகே ஓகேங்கண்ணா. இது இதுனா எல்லாமே கன்னிங்களா?
அது ஒன்றரை வருஷங்க. அது இது வந்து சிப்பி பாறைங்க.
சிப்பி பாறை. ஓகே.
ஆமாங்க.
இதுக்கும் அதுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தா ஒரே மாதிரி தானே இருக்குது.
இது ஹைட்டு சொல்கிறீங்களா எப்படிங்க?
ஆ, இப்போ நீங்கள் இது என்ன சொன்னீங்க, என்ன நாய் சொன்னீங்க?
இது கன்னிங்க. இது கன்னினா கலர் கருப்புன்னு இருக்கிறனால கன்னிங்க.
ஆ, அது சிப் சிப்பி பாறை. ஓகே ஓகே ஓகே, ஒரே ரகம் தான் எல்லாமே, சிப்பி பாறை தான்.
நாயெல்லாம் ஒரே ரகம் தான்.
நம்ம ஒண்ணு கேட்டா நம்மள அசர வைக்கிற மாதிரி ஒரு பதில் சொல்வார் பாரு, அது நமக்கு இங்க புரியாது, வீட்டுக்கு போனா தான் புரியும்.
ஓகே ஓகே. இப்போ இதெல்லாம் எவ்வளோண்ணா, என்ன ரேட்டுண்ணே?
ஆனால் இது பத்து ரூபாய்ங்கண்ணா. நான் வாங்கினதே ஏழு ரூபாய்க்கு வாங்கினேன் குட்டிங்க.
ஓகேங்கண்ணே.
இப்போ வாங்கி ஒன்றரை ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க.
ஆ
இப்போ சரி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு இருக்குங்க.
ஆ ஓகே ஓகே.
ஆனால் அந்த செல்ல பிள்ளையாட்டம் தான்
இப்போ நீங்கள் இல்லாமல் புது ஆள் வந்தால் அவ்வளோதான் உழைக்கும்.
உழைக்கும் உழைக்கும். கடிக்கிறது அவ்வளோ சீக்கிரம் கடிக்காது. உழைக்கும் நல்லா சவுண்டு ஃபுல்லாக போடும்.
ஓகே ஓகே ஓகே. அண்ணா இப்போ நம்ம வந்து முயல் பார்க்க போகிறோமாண்ணே ஃபஸ்ட்டு?
ஆமாங்க.
ஓகேண்ணே. இது முயல்லாம் வந்து எவ்வளோண்ணே பேர், அது எப்படிண்ணே?
முயல் வந்து கறிக்கு வந்து ஐநூறுரூவாங்க கிலோ.
ஓகேங்கண்ணா.
குட்டியாக வாங்கினா ஜோடி நானூறு முந்நூறு,
ஒன்று எடுங்கண்ணே பார்க்கலாம் முயலை.
சைஸை பொறுத்து இருக்குங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. நடுங்க, காதை பிடிச்சி தான் முயலை தூக்கணுங்களா?
ஆமாம் ஆமாங்க
ஓகே ஓகே. மக்களே அப்படியே முசு முசு முசுன்னு என்னண்ணா இவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
ஆமாங்க. முயல் சாப்பிட்டு தானே கறியும் நல்லாயிருக்கும்.
அந்த பெட்ஷீட்லாம் போத்துவோம்ல உங்களுக்கு, அந்த ஜம்காலாம் சொல்லுவாங்கல்ல, முசு முசுன்னு அந்த மாதிரி இருக்குது. என்ன ஆனால் வெயிட்டே இல்லை. ஏன்னா குட்டி தான் இதெல்லாம்.
குட்டி தானுங்க. குட்டி இது முப்பது நாள் குட்டிங்க.
ஓகே ஓகேண்ணே. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வளர்த்துறதுக்கு என்னென்ன தீனிண்ணே பராமரிப்புக்கு?
தீனி பார்த்தீங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் தழை, அருகம்புல் அது மாதிரி கொடுப்போங்க.
ஓகே. ஆ ஓகேண்ணே.
சாயந்தரத்துக்கு பார்த்தீங்கன்னா அடை தீவனம்னு சொல்லி முத்துசோளம், அரிசி, கோதுமை, மக்காசோளம் எல்லாம் கலந்து அரைச்சிக்குவோங்க.
ஆ
கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு
அட பாவி சிறுதீனியா, உட்கார்ந்து தின்னாலும் ஒரு வருஷத்துக்கு திங்கலாம் போல் இருக்கு. அந்த அளவுக்கு தானிய கிடங்கையே காலி பண்ணிருக்க.
ஆ சரிங்கண்ணா.
நல்லா அரைச்சி கொடுத்துருவோங்க.
இந்தாங்க அண்ணா. இப்போ இது எலி தானே?
ம் இது வெள்ளை இல்லைங்க.
வெள்ளை எலிங்களா?
ஆமாங்க.
Okay okay. எலியெல்லாம் வளர்த்துறாங்களாண்ணே வாங்கிட்டு போய்?
வளர்த்துவாங்க. பெட் ஷாப்லேயே வா வாங்கிக்குவாங்க.
ஆ ஆ.
வாங்கி வளர்த்துவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வளர்த்துவாங்க.
இது ஒன்றும் கடிக்காது இல்லைண்ணே?
அதெல்லாம் கிடைக்காதுங்க.
ஏய் ஓ நகம் போடுது. எலியெல்லாம் வளர்த்துற அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சு மக்கள். பாருங்க மக்கள். இது எவ்வளோண்ணே பேரு?
இது ஜோடி நானூறுரூவாங்க.
ஜோடி நானூறுரூவா. ஓகே ஓகேண்ணே. இந்தாங்கண்ணே. ஏண்ணா வந்த இடத்துல தான் மாட்டிக்கிட்டே இருக்குது. என்னதுண்ணா? மாங்காயா? நல்லா இருக்கா?
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
மூஞ்சி ரியாக்ஷன் சரியில்லையாண்ணா. புளிப்பா? லைட்டாக புளிப்பு. ஓ மாமரம் இங்கே இருக்கா? இங்கிருந்து வாங்கினியா? ஏய் ஏய் பொறுமை பொறுமை, பார்த்து பார்த்து.
ம் பார்த்து
ஏய் என்னது புயல் வேகத்தில் வரீங்க? ஏய்
கை கொத்திரும்.
கொத்திருங்களா? அது கடிக்குங்களா?
இது கை பழக்கம் இல்லை. இது நம்மளோட குஞ்சு தான் எல்லாம் அந்த கை பழக்கம் பழக்கி வச்சுருக்கேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இது என்னதுண்ணே காலில் வளைய மாதிரிலாம் போட்டிருக்கீங்க?
அதை டிஎன் டெஸ்ட் எடுக்கிறதுங்க.
டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்ததுக்காவா?
ஆமாம்.
ஆனால் பார்க்க சூப்பராக இருக்குண்ணே, கலர்ஃபுல்லான. ஓவர் சத்தம், ஓவர் சவுண்டு.
ஏய் டம்மு டம்முன்னு குத்துது. இதுனா காக்டெயிலுங்களா இது பூரா?
ஆமாங்க ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணே. காக்டெயிலாம் பேர் எவ்வளோண்ணே?
பேர் மூணு ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
பேர் மூணு ரூபாய்க்கு தரீங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணே. இது அது எவ்வளோண்ணே? இது ரேட் எவ்வளோங்கண்ணே?
அது மொதல் வந்து நான் முப்பது ரூபா வந்ததுங்க. இப்போல்லாம் இருபது ரூபா பாஞ்சு ரூபா இந்த மாதிரி தான் போகுது.
பா ஓவர் சொத்தம். இருபது ரூபா பாஞ்சு ரூபா அந்த மாதிரி கொடுத்துட்ருக்கீங்க.
சவுண்டு ம்
ஓகே ஓகேண்ணே. இது போகணே இது எல்லாமே காக்டெயில் தானே?
காட்டையில் தாங்க.
Okay okay. இது என்ன, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
இது ச கண்ணூருங்க.
கண்ணூர் அப்படின்னாங்கன்னா இது ஒரு வகை.
ஆமாங்க. இது ஒரு இது இது பேர் அஞ்சு ரூபா வருதுங்க.
இது எவ்வளோங்கண்ணா பேர்? இது பேர் அஞ்சு ரூபா வருதுங்களா?
அஞ்சு ரூபா நாலு ரூபா.
நாலு ரூபா அந்த மாதிரி முன்ன பண்ண. ஓகே ஓகே.
நீக்கினீங்க வெளியே ஓடிடும்.
ஓடிடுமா? ஆனால் பார்க்க நல்லா இருக்குது, இது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது.
நல்லா இருக்குங்க, கலர் நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே. இது என்ன கீழே இருக்கிறது அதே தான்.
அது அதே தாங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணே. அது போக நம்ம உள்ள அப்படியே சேவலும் வச்சுருக்குங்களாண்ணே?
ம் சேவல் கட்டி சேவல் இருக்குங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணே. சேவல்லாம் என்ன ரேட்டுண்ணே?
சேவல் மூணு ரூபா நாலு ரூபா சைஸை பொறுத்து கொடுத்துக்கலாங்க.
மூணு ரூபா நாலு ரூபா. ஓகே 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 ஓகேண்ணே. இது உள்ள ஃபுல்லாக புறா வேணே.
ஆ இது தனியாக புறாவுக்குன்னு
புறா வந்து உங்களுக்கு மரத்தில் அது எல்லாம் பறந்து உட்காந்துருக்கு, எல்லாம் திரும்பி வந்துருங்களாண்ணே? ஒன்றும் பிரச்சனை இல்லைங்களா?
எல்லாம் உள்ளே வந்து உள்ளே வந்துடும் உள்ளே வந்துடுங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணே. இது என்ன புறாலாம் எப்படிண்ணே?
ஆனால் புறா இது கறிக்கு தான் நான் கொடுக்குறதுங்க. முன் முந்நூற்றம்பது ரூபாங்க ஜோடி.
கறிக்கு தான் கொடுக்குறது. முந்நூ ஜோடி முந்நூற்றம்பது ரூபா.
ஜோடி முந்நூற்றம்பது ரூபா. இது மாதிரி பேன்சி புறாலாம் இருந்தால் ஐநூறுரூவா ஜோடிங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓஹோ. ஆனால் இது கறிக்கு தான். புறா ஆ வளர்த்துருக்கு.
இல்லை இல்லை, இது வளர்த்துறக்கு வாங்கிக்குவோம், வளர்த்துறக்கு வாங்கிக்குவாங்க.
கொத்தா தானே?
இல்லை கொத்தாது.
கொத்தாதா? ஏ ஆமாம்.
எல்லாமே கை பழக்கம் தான் நம்மளுது. இங்கே இருக்கிறது எல்லாமே.
ஓகே ஓகே ஓகே. ஆஹா ஆஹா ஆஹா. அண்ணா இதே புறா முட்டையை எடுக்கலாமாண்ணே?
காற்றுல வேட்டி எடுக்க வேண்டாம், அது எடுத்து அடையில் போட்டுக்கலாம்.
சரி okay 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 okay. இங்கே எல்லா பக்கம் முட்டை வச்சிருக்குது.
ம் முட்டை வச்சு அதே குஞ்சு பொரிச்சிடுங்க.
ம் ஓகே ஓகே. அதே குஞ்சு பொரிச்சிரும். இதுக்கெல்லாம் அண்ணா தீனி புறாக்கெல்லாம் என்ன மாதிரிண்ணே வைப்பீங்க?
இதுக்கு நம்ம வெளியே போய் பொறுக்கிட்டு வந்துடும்.
ஆ
அப்படி இல்லாட்டி இங்கே அரிசி கோதுமை இது மாதிரி போட்டுக்கலாம்.
ம் ஒவ்வொரு அது அதோட இப்போ அண்ணா கொஞ்சம் பக்கத்தில் வாவே. இப்போ வந்து இங்கே ரெண்டு முட்டை வச்சுருக்குங்களாண்ணே. இப்போ கீழே பாருங்கள், கீழே ஒரு முட்டை தனியாக வச்சுருக்கு, அதுக்கு கீழே ரெண்டு முட்டை.
நாளைக்கு ஒரு அது ஆமாம் ஆமாம் கரெக்டாக வந்துடுங்க.
அது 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 அதோட ஜோடியில் போய் உட்காந்துருமா? கரெக்டாக உட்காந்துருங்களா? Okay okay okay. அண்ணா இதெல்லாம் வந்து நம்ம வளர்த்துனதானே?
ஆமாங்க.
ஓகே. அந்த பெருசு உள்ளே கத்திட்டு இருந்ததில்ல அதோட ஐட்டம் இதெல்லாம் ஏங்கண்ணே?
ம் ஆ ஆமாங்க. எல்லாம் கைப்பழக்கம்தாங்க.
இதெல்லாம் ஓரளவு கை பழக்கம் தான்.
ம் சரி, கடிக்கக்கூடாது.
ஏ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குண்ணே, பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது.
கலர் கலர் கலருக்கு தான் பட்டு.
என்ன பேருண்ணே? பட்டோ. ஏய் ஒன்றும் பண்ணாதடா, உனக்கு ஹாய் சொல்ல தான்டா வந்து. ஏய் நல்லா இருக்கானே இவன். உனக்கு வளர்த்துறதுனால இவ்வளோ மெதுவாக கடிக்குதுங்களா? இல்லைன்னா பின்னி பெடல் எடுத்துருவியான்.
ஆமாம் ஆமாங்க.
பட்டோ ஹாய் சொல்லு மக்களுக்கு, ஒரு ஹாய் சொல்லு. ஹே ஹாய் சொல்கிறா, ஹாய் சொல்கிறா மக்களுக்கு. ஓ இந்த தடவை கொஞ்சம் ஃபோர்ஸாக கடிச்சிட்டியா? நல்லா கடிக்குதுண்ணே.
கடிங்க.
இது என்ன
இது பேன்சி கோழிங்க.
ஃபேன்சி கோழி, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாங்க.
அது குஞ்சை பிடிச்சா அது கொத்துவாப்பிலையா?
ம் கொத்தரில் கொத்தாதுங்க. பக்கத்தில் போனீங்கன்னா போயிடுவோம், தள்ளிக்கிட்டே போவோம்.
ஆ right right right.
இது சில்கி அப்படிம்பாங்க.
ஓகே ஓகேண்ணே. இதுனா நம்ம நார்மல் லவ் பேர்ட்ஸுங்களா?
நம்ம love birds.
Okay okay. Love பேர்ட்ஸ்லாம் என்னென்ன ரேட்டு பேரு?
லவ் பேர்ட்ஸ் நானூறுரூவா ஜோடிங்க.
ஜோடி நானூறுங்களா?
நானூறுரூபா.
ஓகே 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 ஓகேண்ணே. பரவாயில்ல, கலர்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குண்ணே.
ம் பேர் போட்டிருக்குங்க.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணே. இங்கேண்ணே பானைக்குள்ளண்ணே?
அது எலிங்க.
அண்ணா இவர் ஒருத்தர் யார்? எலியாது
ம் ஆமாங்க. வெளியே இருக்கான். ஆ ஆ அது ஒன்று போயிருங்க.
வெளியே வந்துருச்சுண்ணே. ரொம்ப துளி உண்டா இருக்குது. இது வந்து இது விற்கிறதுக்கு தானேண்ணே?
ஆ விற்கிறதுக்கு தான். இது இது ஆயிரரூவா வருதுங்க.
இது எவ்வளோங்கண்ணே?
இது ஆமாங்க ஜோடி இருந்தது செத்துருச்சு, ஒன்று செத்துருச்சு, இறந்துருச்சு.
ஒன்றுங்களா? ஓ ஜோடி. ஓ அப்படி. ஓகே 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 ஓகேண்ணே.
பட்டு என்ன வேணும் உனக்கு? இன்னொன்று தீனி புள்ளி அண்ணன்.
இப்போ இதெல்லாம் எவ்வளோண்ணே? இப்போ நம்ம இதை கைப்பட வளர்த்திருக்கோம்ல, இது பேர் எவ்வளோண்ணே?
ஆனால் ஜோடி பாஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஜோடி பதினஞ்சாயிரரூவா.
அது ப பாஞ்சாயிரம் நம்ம பெட் ஷாப்புக்கோசரம் கொடுக்கலாம், தெரிஞ்சவங்க அது மாதிரிலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆ அது அது இன்னும் பழகல.
இவ்வளோ பயப்படுத்துகிறானுங்க அவனுங்க. அண்ணா இப்போ நம்மள்ட்ட பூனையெல்லாம் வந்து என்ன ரேட்டுண்ணே?
பூனை வந்து குட்டி ஏழு ரூபா வருதுங்க.
குட்டி ஏழு ரூபா வருது.
ஏழாயிரம்.
இதெல்லாம்ண்ணே கொடுக்கறது இல்லை, வளர்த்துறது.
இது கொடுக்குறது இல்லைங்க, இது வளர்த்துறது.
ஓகே. ஆனால் இது கலர் சூப்பராக இருக்குண்ணே.
கலர் நல்லா கலர் நல்லா இருக்குங்க.
ஓகே, கடிக்கலாம் கடிக்காது.
கடிக்கலாம் கடிக்காது. குழந்தைகள்லாம் விளையாடும், எல்லாமே நீட்டாக இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே. இப்போ இதுக்கு வந்து இதுக்கு தீனி என்னென்னண்ணே?
என்ன இதுக்கு வந்து பெ பெரிய கட்டி தான் கொடுக்குதுங்க.
ஆ
அதை விட்டிங்கன்னா ஈரில் டெய்லி முட்டை ஒவ்வொன்று கொடுக்குதுங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணே. இது கருஞ்சிறுத்தையாட்டு இருக்குண்ணே.
கண்
வீட்டுக்கெல்லாம் வாங்கிட்டு போனால் எங்கள் அம்மா பயந்துரு, என்னடா பூனைக்கிற எவ்வளோ பெருசு இருக்குங்கிற மாதிரி.
கண்ணு தாங்க அது.
கண்ணு தான் நல்லா லென்த்தாக இருக்குது.
ம்
ஆனால் கவனிப்பு இதுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் ஏங்கண்ணே?
ஆமாம், பார்க்கணும். வாரத்துக்கு ரெண்டு தடவை குளிக்க வச்சிடணுங்க.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே ஓகேண்ணே.
டெய்லி சீவி விடணும், எல்லாம் பார்க்கணுங்க.
அழகாக இருக்குது மணியெல்லாம் கட்டி,
ம் எங்கேயும் போகாது, வீட்டை விட்டு எங்கேயும் போகாது, எங்கேயும் போகாது.
எங்கேயும் போகாது. ஆ நல்லா இருக்குண்ணே. பொசு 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 பொசுன்னு.
அமைதியாக இருப்பானுங்க, எங்கேயுமே போக மாட்டானுங்க.
ரைட்டு ரைட்டு ரைட்டுண்ணே.
விளையாடிட்டு.
அண்ணா இப்போ நம்ம வந்து நம்ம வெட்டின கறி வந்து நம்ம கிரேவி மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்களாண்ணே?
ஆமாங்க.
இப்போ வந்து இது கிலோக்கு எவ்வளோண்ணே வாங்குறீங்க நீங்கள் செஞ்சு தர மாதிரி இருந்தால்?
செஞ்சு கொடுக்காம கிலோவுக்கு இரநூத்தம்பதுங்க.
கிலோக்கு இரநூத்தம்பது ரூபா வாங்குறோம்.
இரநூத்தி ஐம்பது ரூபாங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணே.
ஏன்னா வீட்டு மசாலாலாம் சொந்த மசாலா தான், கடை எல்லாம் சொ
மசாலாலாம் நம்ம எல்லாமே சொந்த மசாலா. அதில் என்னென்ன போடுறீங்க இப்போ இந்த கிரேவி ஐட்டத்துக்குண்ணா?
கிரேவியில் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயங்க, தக்காளி பழம், வரமிளகாய், இஞ்சி பூண்டு, அப்புறம் நம்ம மசாலா வீட்டில் சொந்த மசாலா
ஆ ஆ வரமிளகா. ஆ வீட்டில் எல்லாமே. வாசனை நல்லா இருக்குண்ணே, நல்லா நீட்டாக இருக்கும்.
நல்லா நீட்டாக இருக்குங்க.
ஓகேண்ணே. இப்போ வந்து நம்ம வாத்தாக இருக்கட்டும் புறாவாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே கிலோவுக்கு செஞ்சு தரக்குண்ணே இரநூத்தம்பது ரூபா தனியாக.
இரநூத்தம்பது ரூபாங்க. இரநூத்தம்பது ரூபா.
ஓகேண்ணே. இது போக நம்ம சாப்பாடு வேணாலும் தனியாக செஞ்சு கொடுத்துருவோமா?
சாப்பாடு வேணாலும் செஞ்சுக்கலாங்க. ஒயிட் ஒயிட் ரைஸு, பச்சை புளி ரசம்.
சாப்பாடு ஆ ஒயிட் ரைஸு அந்த மாதிரிலாம் செஞ்சால் அது எவ்வளோண்ணே?
அந்த ஒயிட் ரைஸு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூ நூற்றம்பது ரூபா வருங்க.
ஒயிட் ரைஸு நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா.
பச்சை புளி ரசம்?
பச்சை புளி ரசம் அதுக்கு தேவையானதுக்கு எவ்வளோ அது மாதிரி வாங்கிக்கிறதுங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே. அக்கா போடலாங்க்கா. இப்போ காடை
கண்டிப்பா மூஞ்சில குடிச்சிட போகுது.
வராது வராதுங்கக்கா. அக்கா இப்போ இந்த இது என்ன எண்ணெய்ங்கக்கா? இது
கடலெண்ணெய் சாமி, கடலெண்ணெய்.
கடலை எண்ணெய். இங்கே நம்ம செக்கில் ஆட்டுற சுத்தமான கடலை எண்ணெய் தானா? ஓகே ஓகே ஓகேங்கக்கா. வாசனை வருது உங்களுக்கு தனியாக வரப்போ அந்த கடலை எண்ணெய் வாசனை வருது உங்களுக்கு. இப்போ இதுக்கு மசாலாங்க்கா என்னென்னக்கா போட்டிருக்கீங்க?
கடலெண்ணெய் மசாலாவா சாமி?
ஆ
முந்திரி பருப்பு போட்டு அரைச்சி போடணும், பாதாம் பருப்பு அரைச்சி போடணும், அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, மைதா மாவு, கடலை மாவு அனைத்தும் போடணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும்.
ஓகே ஓகே. முந்திரி பருப்பு அதெல்லாம் போடுவீங்களா?
ஆமாம் கண்ணு, எல்லாம் மிக்சியில் நல்லா அரைச்சி பொடி பண்ணி எல்லாம் போடணும்.
ஓ, நான் இப்போ தான்.
அப்புறம் இஞ்சி பூண்டு போடணும் மெயினாக.
ஓகே ஓகே. மெயினா அது ரைட்டு. இல்லை முந்திரி பருப்பு நம்ம ட்ரை பண்ணதில்லை, மற்றதெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோம், அதனால கேட்டேன்.
ஆமாம், டேஸ்ட் கொடுக்கும் நல்லா.
ஓகே ஓகே ஓகேங்கக்கா. மக்களே ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருந்த காடை சிக்ஸ்டி ஃபைவ், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி எல்லாமே கம்ப்ளீட்டாக சூப்பராக செஞ்சு நல்லா பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ செம்ம பசி டைம் ஆயிடுச்சு. நம்ம அடுத்து போய் இதெல்லாம் சாப்பிட்டு எப்படி இருக்குங்கிறத டேஸ்ட்டை நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புரோட்டா, காடை சிக்ஸ்டி ஃபைவ், சிக்கன் கிரேவி எல்லாம் செஞ்சு தயாராக இருக்குது. ஸோ இப்போ நம்ம அதை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துருவோம். நம்மளோட ரியாஜன கடையில் உட்காந்து அப்போ நம்ம சாப்பிட்டுருக்கோம். சிக்கன் பீஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோங்களா டேஸ்ட்டு?
குழம்பு கரெக்டாக இருக்கா?
ம்
ம் பத்தாது. ம்
சூப்பராக இருக்குது மக்களே. காரம்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது.
எடுத்துரு, கறி எடுத்துரு.
வீட்டு மசாலா அந்த அக்கா சொன்ன மாதிரி வீட்டு மசாலாங்கிறனால தான் இந்தளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
கறி எலும்பா இருக்கு, இப்படி எடுத்துறேன்.
காரம், உப்பு, மசாலா எல்லாம் பர்ஃபெக்ட். ஸோ அடுத்து நம்ம காடையை கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துருவோம். காடை நல்லா சூடாக இருக்குது, ஏன்னா லாஸ்ட்டாக போட்ட ஐட்டம் காடை.
ம்
தரம்
அப்பதான்
காடை உண்மையாலுமே நல்லா தரம், சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சோன்னு நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா புரோட்டாக்குள்ளே கறியை வச்சு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். நல்லா நல்லா நனைச்சி எடுத்து ஒரு டேஸ்ட் பண்ணிடுவோம்.
ம்.
ம் ம் சூப்பராக இருக்குது. பரோட்டாக்கு இந்த மாதிரி சிக்கன் கிரேவி, காடை அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்றப்ப வேறு மாதிரி. ஓகே மக்களே, நம்ம அவ்வளோதான் வீடியோ எல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. லைக் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அப்படியே மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ், உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படும். ஸோ தாராளமாக உங்கள் கருத்துக்கள் நீங்கள் கீழே பதிவிடலாம். நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.